ஹாய் அட்வென்ச்சர், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நோவா பிராண்டோட hair dryer அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. இந்த ஹேர் ட்ரையர் ஒர்க் ஆகலையா, ஏன் அப்படின்னு சொல்லி நம்ம கலட்டி பார்த்துடலாம். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to. சரி, இப்போ அடுத்ததான் நம்ம இந்த ஹேர் ட்ரையரில் இருக்க ரெண்டு ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணியாச்சு. ஆனால் இருந்தாலும் இது வரமாட்டேது. கம்மு போட்டு விட்டின மாதிரி இருக்குது. அந்த பக்கம் வந்துருச்சு. இதை டெஸ்ட்டை வச்சா எம்பும்போது கொஞ்சம் பார்த்து கவனமாக எம்பணும். இல்லைன்னா இதில் இருக்கிற லாக் வந்து கட்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது உடஞ்சி போகும் அந்த லாக்கு. முன்னாடி பேக் கவரை ரிமூவ் பண்ணியாச்சு. நம்ம இந்த சுவிட்சில் இருக்க டெர்மினலில் வயர் எதுவும் கட்டாயிருக்குமான்னு பார்த்தா அப்படி எதுவும் கட்டான மாதிரி தெரில. இந்த வயர் மோட்டருக்கான வயரு. முதல்ல இந்த வயர் வந்து இந்த கேபிள் கரெக்டாக ஒர்க் ஆகுதான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். அதுக்கப்புறம் அப்படி ஒர்க் ஆகலைன்னா இந்த சுவிட்சுகளை செக் பண்ணி பார்க்கணும். அதுக்கடுத்து இந்த மோட்ரு, அதுக்கடுத்து வைண்டிங்கை செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ எந்த யூனிட்டும் ஓடாதனால தான் ஃபஸ்ட்டு கேபிளை செக் பண்ணுறேன். அதுக்கு நான் அந்த மல்டிமீட்டரை கண்டினியூட்டி மோடில் போட்டுக்கிறேன். இப்போ ரெண்டையும் டச் பண்ணோம்னா அங்கே ரெட் கலர் எல்இடி லைட் எரியுது, பார்த்தா தெரியும். இப்போ ஃபஸ்ட்டு நான் ஒரு ரெண்டுக்கும் இன்னும் ரெண்டுக்கும் ஷார்ட் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி பார்க்குறேன். இல்லை, அப்போ வந்து வயர் ஷார்ட் ஆகலை, இடையில கட் ஆயிருக்கா அப்படின்றதுக்காக இப்போ பார்க்க போகிறோம். இப்போ இந்த ப்ளூ ஒயர் தான் இந்த டெர்மினலு. இப்போ நான் வந்து ரெட் கலரில் இருக்கிற அந்த வயரில் இருக்கிற இடத்துல வைக்கிறேன். இப்போயும் கண்டினியூட்டி காட்டுது, ஆனால் லைட் எரியுது. ஆனால் ப்ளூ கலரில் வச்சப்ப லைட் எரியலை, ஆனால் ரீடிங் காட்டுது. அதனால் ஒரு வேளை ப்ளூ கலர் வயரில் எதுவும் பிரச்சனை இருக்கலாம். சரி, இப்போ நம்ம வயரை செக் பண்ணி பார்த்துடலாம். சரின்னு கேபிளை செக் பண்ணலான்னு பார்த்தப்ப இந்த இடம் வந்து மெல்ட் ஆகிருக்கு வயரு. அதனால தான் உங்கள் ஆன் பண்ணி ஆன் ஆகலை. இது இந்த ஓஸ்குள்ளே மறைஞ்சிக்கிட்டதுனால தெரியல போல். இப்போ கழட்டம் தான் தெரியுது. சரி, நம்ம இந்த இடத்த வந்து கட் பண்ணி பார்க்கலாம். இது மேலே இருக்க ஸ்லீவை மட்டும் கட் பண்ணிக்கிறேன். ரொம்ப அழுத்தி ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது. அப்புறம் உள்ளே இருக்க வயரில் இருக்க இன்சுலேட்டும் கட் ஆயிரும். வயர் இந்த இடத்துல கட் ஆகிருக்கு தெரியுதா?
நம்ம அந்த ப்ளூ ஒயரில் வச்சப்ப ரீடிங் காமிச்சிச்சு. அது ஏன் ரீடிங் கட்டாயம் காமிச்சிச்சுன்னா, இது பட்டும் படாமல் இது தொட்டுட்டு இருந்திருக்கு, அதனால தான் ரீடிங் காமிச்சிருக்கு. ஒயரை ரெண்டையும் கட் பண்ணி விட்டுறலாம். இப்போ இந்த கேபிளை வந்து கட் பண்ணலாம். அடுத்தது அந்த கேபிள்லையும் ஸ்லீவை சீச்சுக்கலாம். அடுத்ததாக இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த வயர்களை நம்ம வந்து சால்ட்ரிங் பண்ணி ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ இந்த வயரை ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வயரில் வயர் ஸ்லீவரை நம்ம இன்சர்ட் பண்ணி வச்சிடணும். அடுத்ததாக இப்போ நம்ம இன்னொரு வயர்லையும் வயர் ஸ்லீவை இன்சர்ட் பண்ணி வச்சிடலாம். இப்போ நான் ரெண்டு வயர்லேயும் சால்ட்ரிங் பண்ணியிருக்கேன். இப்போ அடுத்ததாக இப்போ நம்ம ஜாயின் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நான் இப்போ இந்த ஃபேஸ் வயரை ஜாயின் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக இப்போ இந்த ப்ளூ வயரை நான் சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன். ரெண்டு வயருக்கும் சால்ட்ரிங் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஸ்லீவை வச்சு நம்ம அந்த சால்ட்ரிங் பண்ண இடத்துல ஹீட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த சால்ட்ரிங்கை வச்சு லேசாக அப்படி காட்டினாலேயும் அந்த இடம் ஹீட்டாகி ஒட்டிக்கிறோம். ரொம்ப ஹீட் பண்ணிடக்கூடாது. இந்த ஸ்லீவ் ரொம்ப ஓவர் மெல்ட் ஆகி இப்போ உள்ளே இருக்க காப்பர் கம்பி தெரிய ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா ஃபிக்ஸ் ஆகிக்கிச்சு. அடுத்ததான் அடுத்த ஸ்லீவையும் அதேமாரி எடுத்து விட்டுக்கலாம். இப்போ இந்த இடத்தையும் மெல்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரெண்டு வயரையுமே ஜாயின் பண்ணி ஸ்லீவும் நல்லா ப்ராப்பராக கொடுத்தாச்சு. இப்போ இந்த கேபிளில் வச்சு நம்ம டேப் சுற்றிக்க வேண்டியதுதான். இதில் இன்சுலேஷன் டேப் அடித்தாச்சு. சரி, இப்போ இருந்த மாதிரி ஹேர் ட்ரையரை ஃபிக்ஸ் பண்ணலாம். இப்போ இதுக்கான ரெண்டு ஸ்க்ரூவையும் நம்ம மாட்டிக்கலாம். இந்த ஹேர் ட்ரையர் ஆன் பண்ணி பார்ப்போம். நல்லாவே ஒர்க் ஆகுது.
அதேமாதிரி ஹீட் ஒர்க் ஆகுதான்னு பார்த்துருவோம். ஹீட்டும் நல்லாவே ஒர்க் ஆகுது. எப்போயுமே ஹேர் ட்ரையரை யூஸ் பண்ணிங்கன்னா யூஸ் பண்ணி முடிச்சுட்டு ஹீட்டை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபேனை கொஞ்சம் ஓட விட்டுட்டு அப்புறம் ஆஃப் பண்ணுங்க. இல்லைன்னா இதுக்குள்ளே இருக்க அந்த ஃப்ளம்மண்ட்டு ஹீட்லேயே இருக்கிறதுனால அடிக்கடி ஃபால்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இந்த பாடியும் வந்து மெல்ட் ஆகிரும். அதனால் கொஞ்சம் நேரம் அந்த ஹீட்டானது வந்து கூல் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் மட்டும் ஆன் பண்ணி வச்சுட்டு அப்புறம் ஆஃப் பண்ணுங்க. அப்படின்னா உங்களுக்கு லாங் லைஃப் வரும் ஹேர் ட்ரையரு. இப்போ கூலிங்கான ஏர் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு hair dryer video அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதோட டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் போன ஹேர் ட்ரையரோட லிங்கை கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.